பாப்பா வர வர சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது அத்தை.
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற.
ஏன்?
பிள்ளையெல்லாம் அப்படியே இப்ப இருந்தே மெயின்டைன் பண்ணி நம்ம சொல்லு பேச்ச கேட்கிற மாதிரி வளர்க்கணும். நான்லாம் என் பையன்கிட்ட எதை அப்படியே ஒரு வேலை சொன்னா அப்படியே நான் அப்படியே கையில தான் அப்படி சொல்லுவேன்.
ஓ, கையில வாயில தான் அத்தை சொல்லுவாங்க, கையில சொல்ல மாட்டாங்க.
ஐயா, நான் சொல்றத மட்டும் நீ கேளு.
கேக்குறேன் கேக்குறேன், வாயில சொன்னா கேட்பேன்.
ஆமா, என் புள்ள அப்ப அடி பைப்ல அடிச்சு தண்ணி தூக்கிட்டு வரணும்.
ஓ,
போய் அடிச்சு அப்படியே இந்த கையில இந்த கையில ரெண்டு புடிச்சு புடிச்சு தூக்கி சங்கு சங்கு சங்குன்னு கொண்டு வந்து ஊத்துவேன்.
எத்தனை வயசுல அது? 5 வயசா?
5 வயசுல அவன் ரெண்டு கையில அப்படி குடத்தை புடிச்சு ஆட்டிட்டு வர போறியா?
ஆ சரி.
ஒரு 20-15 வயசு இருக்கும்.
இங்க பாருங்க சொன்ன.
இப்படி எல்லாம் வளர்க்க கூடாது. அது பத்தாம வாசலை கூட்டு போனா போய் வாசலை கூட்டுவியா, சோறை வடிப்பானா சோறு வடிப்பியா, குழம்பு வைக்க சொன்னா குழம்பு வைப்பியா?
சொல்ற வேலையை பண்ணதான் செய்வாங்க. குழம்பு வைக்க சொன்னா சோறு ஆக்குவாங்க, குழம்பு வைக்க சொன்னா குழம்பு வைப்பாங்க.
அதான் சொல்றேன், இந்த உன் பிள்ளை இருக்குல்ல சொன்ன வச்சு இப்பயே கேட்க மாட்டேன். ஆக மொத்தத்துல என் புள்ள நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டேன், உனக்கு தெரியுமா?
தெரிஞ்சிருச்சு.
தண்ணி தாகமா. டேய் கொஞ்சம் தண்ணி மொண்டு குடுத்துட்டு போவே.
சொல்லுமா. இப்பதானே பாக்குறேன் கண்ணால, இப்பதானே வேலைக்கு போயிட்டு வர்றேன்.
தண்ணி தானே கேட்டேன்.
இல்ல நீ ஏன் மோந்து குடிச்சிக்காத, காலைல தான் இருக்குல்ல, இப்படி இப்படி வர்றியா? நல்லா இருக்குது, போய் மோந்து குடி போ.
நல்ல வேளை அவ இல்ல, இல்லைன்னு அசிங்கப்பட்டிருப்போம். இப்படி பல்ப்பு வாங்கி
அத்தை தண்ணி குடிங்க.
தண்ணியா?
அப்ப அதை பேசின பேச்சுக்கு இப்போ ஒரு ரியாக்ஷன் கொடுக்கவா?